ஆனால் உண்மையிலே அரசியல் களத்தோடு இது பயங்கரமாக பரபரப்பாக இருக்குது. ஏன்னா நமக்கு சோறு போடுறவங்க தயாரிப்பாளர்கள் தான். இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் நிற்பார் அப்படி தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏன்னா அவரும் அந்த திமுகவோட கொஞ்சம் பாண்டிங்கில் இருந்தார். ஏன்னா அவருக்கு கொஞ்சம் ஏகப்பட்ட வழக்கு சிக்கல். ஏன்னா ஏற்கனவே Vijay வச்சு ஒரு படம் எடுத்து நாசமாக போச்சு. திடீர்னு அவர் முரளி சார் என்ன சொன்னார்னா, இல்லை சார் நீங்கள் நில்லுங்க, நீங்கள் தலைவராக நில்லுங்க, நம்ம இந்த முறை ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா சொன்ன உடனே இவர் பார்த்தாரு. பார்த்த உடனே சரி நிற்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறப்ப தான் திடீர்னு தானு சார் கூப்பிட்டு, ரொம்ப இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அவர் வந்து ஏற்கனவே விளம்பர பைத்தியம், மைக் கொடுத்து பேசினா ஒரு ஒரு மணி நேரம் பேசுவார் மனுஷன். ஆனால் நல்ல மனிதர் அவர். ஓப்பனாக மாஸ்டர் படம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ நஷ்டம்னு ஓப்பனாக ஒரு மனுஷன் யூடியூப்பில் சொல்லுவாரா சொல்லுங்கள். ஏன்னா எந்த பெரிய தயாரிப்பாளர் யாருமே வாயை திறந்து பேச மாட்டாங்க. ஆளுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம், அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீம் மோதிரம் கொடுக்குதுன்றாங்க, தங்க காயின் கொடுக்குதுன்றாங்க. இந்த மாதிரி வீடு வீடாக பிடிச்சி அது வந்து பயங்கர. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் தேர்தலில் வந்தாலும் ஆனால் உண்மையிலே அரசியல் களத்தோடு இது பயங்கரமாக பரபரப்பாக இருக்குது. ஏன்னா நமக்கு சோறு போடுறவங்க தயாரிப்பாளர்கள் தான். ஏன்னா நாங்களும் சினிமாவில் இருக்கோம், சினிமாவில் வந்து தயாரிப்பாளர்கள் தான் நல்லா இருக்கணும்னு நாங்களும் ஆசைப்படுவோம். ஆனால் போன டைம் இந்த மாதிரி தான் பரபரப்பாக நடந்தது. அப்போ முரளி ராமநாராயணன் அவர் தான் தேனண்டாள், அவர் ராமநாராயணன் அவர் தான் ஜெயிச்சார். இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் நிற்பார் அப்படி தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏன்னா அவரும் அந்த திமுகவோட கொஞ்சம் பாண்டிங்கில் இருந்தார். ஏன்னா அவருக்கு கொஞ்சம் ஏகப்பட்ட வழக்கு சிக்கல். ஏன்னா ஏற்கனவே Vijay வச்சு ஒரு படம் எடுத்து நாசமாக போச்சு. அதில் வந்து பணம் வரலன்னு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலாகிட்டார். ஆனாலும் சரி பரவாயில்ல இந்த டைம் அவர் நிற்பார்னு நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் கூட பக்கபலமாக ராதாகிருஷ்ணன் அவர் இருந்தார். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட எல்லா தேர்தலுக்கும், நான் ஒரு சினிமாவில் ஒரு பதினஞ்சு வருஷமாக இருந்தாலும் அவர் எல்லா தேர்தலையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் மனுஷன் உழைப்பாளி உழைப்பார். இப்போ முரளியோட தேனாண்டாள் முரளியோட ரொம்ப பாண்டிங்கில் இருந்தவர். திடீர்னு அவர் முரளி சார் என்ன சொன்னார்னா, இல்லை சார் நீங்கள் நில்லுங்க, நீங்கள் தலைவராக நில்லுங்க, நம்ம இந்த முறை ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா சொன்ன உடனே இவர் பார்த்தாரு. பார்த்த உடனே சரி நிற்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறப்ப தான் திடீர்னு தானு சார் கூப்பிட்டு, ரொம்ப முரளியை விட்டுருப்பா அந்த பக்கம், நீ வா, நம்ம தமிழ்குமரன் இருக்கார், இவரை சேர்த்து வச்சு இவர் தமிழ்குமரன் தலைவராகவும் நீங்கள்லாம் பொறுப்பாளரும் நில்லுங்க, நின்று இந்த முறை கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படின்னு தானு சப்போர்ட் பண்ணி இந்த பக்கம் கூப்பிடவே தமிழ்குமரன் வந்து ஒரு அணி தலைவராக நிற்க வச்சுட்டாங்க. நாங்களும் போய் அதை மீட் பண்ணோம். தமிழ் குமரன் வந்து என்ன சொன்னார்னா, இதாங்க போன வருஷம் மூணு வருஷமாக ரொம்ப சிக்கலாகி போச்சு, எதுவுமே வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு. அப்போ கூட நாங்கள் நிர்வாகி ஒருத்தர் கேட்டார், சார் போன ராதாகிருஷ்ணன் போன டீமில் அந்த டைமில் இருந்தார், நீங்கள் எதுவும் பண்ணல, அந்த டீமில் இருந்துட்டு வந்து இந்த டீமில் வந்து பண்ணுறேன்னா எப்படி நடக்க சாத்தியம்னு கேட்டாங்க. கேட்டால் இல்லை இல்லைங்க அந்த டைமில் நான் பண்ண முடியல, சுச்சுவேஷன் ஒரு வேறு மாதிரி இருந்தது. ஆனால் இந்த டைமில் தமிழ்குமரன் நிற்க வச்சு நீங்கள் ஜெயிக்க வச்சிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து முடிஞ்ச அளவு நாங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா நிதி உதவியெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு நிறைய சப்போர்ட்டிங் அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் திமுக சம்மந்தப்பட்ட ஆட்களை எல்லாருமே ஒரு ஒன்று சேர்ந்து அந்த பக்கம் நிற்க வைக்கிற மாதிரி ஒரு பிளானு நிற்க வச்சுட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் சேவியர் பிரிட்டோ இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஏற்கனவே விளம்பர பைத்தியம். நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே திறந்தாவே ஓப்பன் பண்ணி பயங்கரமாக அடிச்சு விடுவார். பயங்கரமாக யூடியூப் அவருக்கு வீடியோனா சும்மா மைக் கொடுத்து பேசினா ஒரு ஒரு மணி நேரம் பேசுவார் மனுஷன். ஆனால் நல்ல மனிதர் அவர். ஓப்பனாக மாஸ்டர் படம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ நஷ்டம்னு ஓப்பனாக ஒரு மனுஷன் யூடியூப்பில் சொல்லுவாரா சொல்லுங்கள். ஏன்னா எந்த பெரிய தயாரிப்பாளர் யாருமே வாயை திறந்து பேச மாட்டாங்க. படம் ஆஹா ஓஹோன்னு ஓடிச்சுன்னு பெருமைக்கு போஸ்டர் ஓட்டிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா படம் படு மோசமாக போயிருக்கும், லாபம் வந்திருக்காது. ஆனால் ஆ லாபம் வந்துச்சு, ஏன்னா அடுத்த கால் ஷீட் கிடைக்கணும், அடுத்த படம் நமக்கு வரணும், அடுத்த ஃபைனான்ஸ் கிட்ட காசு வாங்கணும்னு இப்படி ஏமாற்றுவாங்க. ஆனால் அவர்லாம் மனுஷன் ஓப்பனாக அடிச்சு விட்டா இருப்பாங்க, ஏங்க மாஸ்டர் படமே எனக்கு லாஸ் தாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். அவர் கூட பார்த்தீங்கன்னா திருப்பதி பிரதர்ஸ் போஸ் அவர் நிற்கிறாரு, அதாவது லிங்குசாமி பிரதர் அவர் அந்த பக்கம் நிற்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யார் சேவியர் பிரிட்டோ யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயோட மாமா. இந்த பக்கம் திருப்பதி பிரதர்ஸ், இந்த பக்கம் ஒரு கூட்டணி எது டிவிகே, ஓகேங்களா, Vijay கூட்டணி இந்த பக்கம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்குமரன், அந்த பக்கம் தானு சார், அந்த பக்கம்லாம் ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கலாம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே கூட்டணி. டிஎம்கே கூட்டணிக்கு அந்த சைடும் Vijay சைடு இந்த சைடும் முடிஞ்சு போச்சியா, டிவிகேக்கு இந்த பக்கம் முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த இடையில ஒரு கட்சி இன்னும் உருவாகலை, உருவாக போகுதுன்னு பேசிக்கிறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சியிலேருந்து ஒரு நாலு பேர் நிற்க வைக்கலாம். என்ன அது டிஎம்கே ஒரு பக்கம் நிற்கிறாங்க. ஏன்னா இது வந்து அரசியலுக்கு முதல் தலைமை வந்து எப்படின்னா இந்த தயாரிப்பாளர் சங்கம் தான். ஏன்னா தயாரிப்பாளர் சங்கம் பேசி ஒரு முடிவு வந்த பிறகு அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ, ஓ அடுத்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது நம்மளுது தமிழ்நாடு எலெக்ஷன், அப்போ வந்து ஒரு கெத்து காட்டலாம் அப்படின்னு ஒரு மும்முரமாக அந்த பக்கம் திமுகவும் இந்த பக்கம் டிவிக்காகவும் போராடுறாங்க. இந்த பக்கம் சரி ஓகே நம்ம சும்மா இருந்தால் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி தலைமை வந்து ஆலோசனை போயிட்டு இருக்கு இந்த பக்கம். அவர் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏய் நம்மளுக்கு யாரையும் ஒரு நாலு பேர் சேருங்கய்யா, நிற்க வைக்கலாம், செலவு பண்ணலாம், நம்ம மூணு கட்சியை மோதட்டோம் அப்படின்னு. ஏன்னா ரெண்டு இருமுனை போட்டியோட மும்முனை போட்டி நல்லா இருக்கும் அப்படின்னு வட்டாரத்தில் பேசிக்கிறாங்களாம். அதான் நான் சொல்ல வந்தேன். ஆனால் இருந்தாலும் தயாரிப்பாளர்கள் யார் வந்தாலும் எப்படி வந்தாலும் கண்டிப்பாக நல்லது செய்யணும், அதுதான் நமக்கும் ஆசை. உண்மையிலே தமிழ்குமரனும் புதுசாக வந்திருக்காரு, நல்லா செய்வார்னு ஒரு நம்பிக்கை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போஸுக்கும் வாய்ப்பு தரல, அவர் வந்தாலும் நல்லா இருக்குன்னு சந்தோஷம்தான். அடுத்தது அதிமுக சைடில் யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்போம். ஏன்னா புதுசாக யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்போம். அதனால் நியாயமாக இருக்கணும். உண்மை தயாரிப்பாளர் சங்கம் வந்து இன்னும் மென்மேலும் வளரணும் தான் எங்கள் ஆசை. நம்ம அந்த த தயாரிப்பாளர் சங்கம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே போன டைம் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், இந்த ஞானவேல் ராஜாலாம் ஒரு டீம் நின்னாங்கப்பா. பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம், அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீம் மோதிரம் கொடுக்குதுன்றாங்க, தங்க காயின் கொடுக்குதுன்றாங்க. இந்த மாதிரி வீடு வீடாக பிடிச்சி அது வந்து பயங்கர பரபரப்பாக போச்சு ஒரு டைமு. இருக்கிற சொத்தெல்லாம் இவங்க அந்த தயாரி படம் எடுக்க போனால் இவங்க சொத்தை விற்று இதுக்கே வந்து செலவு பண்ணுவாங்க, வட்டிக்கு வாங்கி தயாரிப்பாளர் சங்கத்துக்கு செலவு பண்ணுவாங்க மாத்திரது இந்த ஆளுங்களை ஓட்டு போட வைக்க. இப்போது அரசியல் கட்சி தான் காசு கொடுத்து பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க, சரி ஓகே மக்களுக்கு ஏதோ இலவசமாக கொடுக்குறாங்க. ஆனால் தயாரிப்பாளர் சங்கத்தில் அப்படி என்ன லாபம் வருது, இல்லை அட்லீஸ்ட் அதில் என்ன பல கோடி ரூபா அதில் வருமானம் வருது எனக்கு தெரியல. தயாரிப்பாளர் யூனியன் இருக்குது, சந்தா கட்ட போகிறாங்க, அவ்வளோதான். மீதி படம் எடுக்கிறவங்க அவங்க சொந்த காசு தான் இருக்கும். ஆனால் அதை மீறி இந்த தயாரிப்பாளர் போட்டிக்கு ஏன் இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ அடிச்சுக்கிறாங்க, ஏன் இவ்வளோ மோதுறாங்கன்றது நமக்கு ஒன்றுமே புரியல. இது எல்லாரும் தேர்ந்தெடுத்து, அப்பா இந்தா இந்த முறை நீ நில்லுப்பா, நல்லா அஞ்சு வருஷம் நீ நிர்வாகம் சரியாக பண்ணலையா, இந்தா நீ நீ அடுத்து நில்லுப்பா அப்படின்னு பிரித்து கொடுத்துருந்தாவே இந்த செலவு மிச்சமாகும். ஆனால் இவங்க ஒவ்வொரு ஓட்டு இருக்கிற ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் ஐயாயிரம் பத்தாயிரம் தங்க காயின் தங்க பிஸ்கெட் கூட கொடுப்பாங்க மாதிரி தெரியுது. அடா கடவுளே, இந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் அப்படி என்னதான் வருமானம் வருது, இல்லை தான் ஒரு கௌரவத்துக்காக இப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல. இருந்தாலும் எப்படி எது பண்ணாலும் தயாரிப்பாளர்கள் நமக்கு வந்து முதலாளிங்க தான், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. யார் ஜெயித்தாலும் நமக்கு நல்லது. ஆனால் இருந்தாலும் நல்லவர்கள் வரணும், நல்லது செய்யணும் தான் நமக்கும் ஆசை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.